தொழுபவர்களுக்கு கேடு. அந்த தொழுகையாளி யாரு தெரியுமா? மறதியாக விட்டு விட்டு தொழுகிறவரு, கணக்கு இல்லாம தொழுகிறவரு, நினைச்சா தொழுவாரு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதலாவது நாங்க ஹுத்பாக்களை செவிமடுக்கிறோம், வெப்சைட்ல பயான் கேட்கிறோம், என்னெல்லாம் செய்யறோம். முதலாவது நீயத்து வரணும், நான் ஒரு தொழுகையாளியாக மாறணும். நான் ஒரு தொழுகையாளி, எங்க போனாலும் நான் இமாம் ஜமாத்தை விடுறது இல்ல, அப்படிதான் விடுபட்டாலும் தொழுகையை விட மாட்டேன். சில நேரங்கள்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாம் ஜமாத்தோடு தொழக்கூடியவர்களாக நாங்க மாறணும். வீட்டுல மனைவி தொழக்கூடியவாக இருக்கணும், குழந்தைகளை தொழ பழக்கணும். தொழுகையாக முக்கியம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தொழுகை இல்லாம எவ்வளோ எங்களுடைய முஸ்லிம்கள் தன்னுடைய வாழ்க்கையை கழிச்சு கொண்டிருக்கிறாங்க. அதை பத்தி கணக்கே இல்லை. கவலை என்னாண்டா, ட்ரஸ்டி போர்டுல இருக்கிறவங்கள்ட்டே தொழுகை இல்லல்லா பாதுகாப்பு. பள்ளிக்கு பக்கத்துல இருக்கிறாரு, பாங்குடைய சத்தம் நல்லா கேட்குது, இவருக்கு தொழுகை இல்லை. ஒரு பள்ளியில 13 பேர் வேலை செய்யறாங்க, ஹஸ்ரத்தும் மாசினும் மட்டும்தான் தொழுகிறாங்க, ஏனைய 10 பேரும் தொழுகிறாங்க இல்ல. கண்ணால கண்ட காட்சி. தொழுகையுடைய நேரத்துல சிகரெட் குடிச்சு கொண்டிருக்கிறான் பள்ளியில வேலை செய்யறோத்தன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகை வாழ்க்கையில் அல்லாஹ் கேட்கப்படக்கூடிய முதலாவது கேள்வி, மூமினுக்கும் காபிற்கும் இடையில் உள்ள ஆகப்பெரிய வித்தியாசம் தொழுகை. நாங்க தொழுகையை பத்தி எவ்வளவு கணக்கு இல்லாம வைக்கிறோம். தொழுகையாளிகள் தொழுகையின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் உதவியை பெற வேண்டிய நாம் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் தொழுகையின் மூலமா நீங்க அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கன்னு சொல்லப்பட்ட மார்க்கம். தொழுகையை பத்தி கணக்கு இல்லைண்டா நாங்க எங்க அல்லாஹ்விடத்துல ஜவாப் சொல்ல போறோம்? அதனால தொழக்கூடிய மக்களாக, தீன்தாரிகளாக, தன்னுடைய வாழ்க்கையில பாவங்கள் நடக்காமல் அந்த மௌத்துடைய நாளை நாங்கள் ஞாபகம் வைத்து அந்த நேரத்தில் என்னுடைய உயிரை வாங்கப்படும் பொழுது பாவியுடைய பட்டியலில் நம்மை அல்லாஹ் சேர்த்திடக்கூடாது என்பதற்காக நாங்கள் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையை நாங்கள் திருத்திக் கொள்ளணும்.
Heart of Trading.
அல்லாஹ் நல்லடியார்களே, திருத்துறதான் மூமினுடைய வேலை. திருத்தணும். நான் சரிந்து வந்துட்டா அவன் பிழை, நான் சரிந்து வந்துட்டா அவன் தான் ஆகப்பெரிய பிழை செய்யறவன். நான் பிழை நினைக்கிறவர் தான் உண்மையான மோமின். சில சஹாபாக்கள் எப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கவாதி என்று நன்மாராயம் சொல்லப்பட்ட சஹாபாக்களும் கூட தன்னுடைய வாழ்நாள்ல பயந்து கொண்டிருப்பாங்களா, என்னுடைய முடிவு எப்படி ஆகுமோ, அல்லாஹ் எனக்கு என்ன முடிவு செய்ய போறானோ, நாளை கியாமத்துடைய நரகம் பயங்கரமானது, இந்த நரகத்தை விட்டு அல்லாஹ் என்னை பாதுகாக்கணும். சஹாபாக்கள் அழுவாங்க. அது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அமீருல் முஃமினீன், மூமின்களின் தலைவர், சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்டவர். மிஅராஜுக்கு போன நேரத்துல சொர்க்கத்துல அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மாளிகையை பார்த்துட்டு வந்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அழுகுறாங்க, அழுகுறாங்க. ஒரு இலையை பார்த்து சொல்றாங்க, நான் ஒரு இலையாக இருந்திருக்க கூடாதா? ஒரு ஆட்டை பார்த்து சொல்றாங்க, நான் ஒரு ஆடாக இருந்திருக்க கூடாதா? ஒரு கல்லை பார்த்து சொல்றாங்க, இந்த உமர் ஒரு கல்லாக இருந்திருக்க கூடாதா? இந்த உமருக்கு கியாமத்துல கேள்வி கணக்கு இருக்குது. இந்த கல்லுக்கு கேள்வி கணக்கு இல்ல, இந்த மண்ணுக்கு கேள்வி கணக்கு இல்ல, இந்த மிருகங்களுக்கு கேள்வி கணக்கு இல்ல. கியாமத்துல அல்லாஹ் இந்த உமர்ட்ட இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையை பத்தி கேட்டா இந்த உமர் என்ன பதில் சொல்லுவார் அது உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அழுகுறாங்கண்டா. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் நல்லடியார்களே, எங்களோட வாழ்க்கை எப்படி கழியுது? வாழ்நாள் எல்லாம் சிரிப்புல கழியுது. ஒரு ஹஜ்ரத் பெருநாள் அன்று மௌத்த பத்தி கொத்து போதினாராம். ஒருத்தர் சொல்றாரு, மூளைக்கா இந்த மௌலவிக்கு பெருநாள் அன்று மௌத்த பத்தி கொத்து போதுறாரு. ஏன் பாப்பா மௌத்து? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அஸ்ஸிரு ஸிக்ரஹாதிமில் லத்தாத், இன்பங்களை முறியடிக்கக்கூடிய மௌத்தை அதிகமாக நினைங்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லா இடங்களிலும் மௌத்து நினைக்கப்படணும், மௌத்தை பத்தி பேசப்படணும். இன்றைக்கு மக்கள் நாங்க ஜொலியாக இருக்கிறதையும் சந்தோஷமா இருக்கிறதையும் இதைத்தான் விரும்புறாங்களே தவிர, நாளைக்கு இந்த மௌத்து வந்துட்டா அதுக்கு பின்னால இந்த வாழ்க்கையினுடைய நிலைமை என்னன்றதை யாரும் யோசிக்கிறாங்க இல்ல. அல்லாஹ் நல்லடியார்களே, அதே மாதிரி தனது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா, அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுத்துல அல்லாஹ்ட்ட அழுகுறாங்க. தஹஜ்ஜுடைய நேரத்துல அல்லாஹ்விடத்துல அழுகுறாங்க. எப்படின்டா, அதாவது யா அல்லாஹ், இந்த அபூபக்கர் உன்னுடைய வாசல் படியில இந்த ஒரு ஃபகீர் நிக்கிறேன், யா அல்லாஹ், என்னைய நீ மன்னிக்காட்டி நான் ஒரு நஷ்டவாளியாக மாறிடுவேன் அப்படின்னு அல்லாஹ் இடத்துல அழுகுறாங்க.